அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு மார்ச் மாசம் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை. அது மட்டும் இல்லாம சங்கடஹர சதுர்த்தி இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இத மட்டும் நீங்க சொல்லி தண்ணீரை குடிச்சாலே போதுமானது. சமாளிக்கவே முடியாத பிரச்சனைகளுக்கு கூட உடனடியா உங்களுக்கு தீர்வு கிடைக்கும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு உடனடியா கை மேல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை நாள் சந்திர பகவான் மற்றும் சிவபெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு மேல நமக்கு சங்கடகர சதுர்த்தி இருக்கு. இந்த சதுர்த்தி திதி விநாயகரோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். தேய்பிறையில வரக்கூடிய சதுர்த்தி திதிய நாம சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லுவோம். இந்த நாள்ல விநாயகருக்குரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நாம செய்யும் போது நிச்சயமா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீரும். அந்த கஷ்டம் தீர்றதுக்கான வழிய விநாயகர் நிச்சயமா நமக்கு காமிப்பாரு. அந்த வகையில ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி கூடுதல் சிறப்பு வாய்ந்ததாவே நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சதுர்த்தி திதி திங்கட்கிழமையோட சேர்ந்து வர்றது இன்னமுமே விசேஷமானது. அடுத்ததா இந்த நாள்ல ட்ரிபிள் த்ரீங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு மார்ச் மாசம், அதாவது மூணாவது மாசம். அடுத்ததா இன்னைக்கு பங்குனி மாசம் மூணாம் தேதி. அடுத்ததா இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணி முப்பத்தி எட்டு நிமிடங்கள் வரைக்கும் நமக்கு திருதியை திதி இருக்கு. இந்த திருதியை திதி அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய மூணாவது திதி. அந்த வகையில மூணு மூணு மூணுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த மூணுங்கிற நம்பர் குரு பகவானுக்கு உகந்தது. குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் நீங்கிறதுக்கும் கோடீஸ்வர யோகம் ஏற்படுறதுக்கும் நமக்கு குரு பகவானோட அருள் கட்டாயமா தேவைப்படும். திங்கட்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய சதுர்த்தி திதி, அது கூட சேர்ந்து வரக்கூடிய இந்த ட்ரிபிள் த்ரீங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னமுமே விசேஷமானது. அந்த வகையில இந்த நாளை தவற விடாம உங்களால முடிஞ்ச எளிமையான பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும்னே சொல்லலாம். இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல ரெண்டு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இன்னைக்கு மூணு ஏலக்காயை வச்சு செய்ய வேண்டிய அதிசக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை பத்தி முதல் வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கடன் பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறவங்க, பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க தவறாம இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க.
அடுத்ததா ரெண்டு ஸ்பூன் அரிசியும் ரெண்டு ரூபாயும் மட்டும் இருந்தாலே போதும். ரெண்டு நாட்களுக்குள்ள உங்களுக்கு பலன் கிடைக்கும்னு சொல்லி இன்னொரு அற்புதமான பரிகாரத்தை பத்தி ரெண்டாவது வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. சரி, இப்போ இந்த பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, திங்கட்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த சதுர்த்தி திதி இருக்கக்கூடிய நாள்ல தூங்க போறதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய தண்ணீர் பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த தண்ணீர் பரிகாரம் நிச்சயமா எல்லாருக்குமே கை மேல பலனை கொடுக்கும். ஏன்னு பாத்தீங்கன்னா தண்ணீருக்கு ஞாபக சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம், நம்ம எண்ணங்களை ஈர்க்கக்கூடிய சக்தியும் அதிகம். இதை அறிவியல் பூர்வமாவே நிரூபிச்சிருக்கிறாங்க. அந்த வகையில தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் இன்ஸ்டன்டா நமக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். இன்னைக்கு சந்திர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள், சந்திர பகவானுக்கு உகந்தது தண்ணீர். அந்த வகையில திங்கட்கிழமை நாள்ல தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய இந்த பரிகாரம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டை நமக்கு கொடுக்கும். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே செய்யலாம். இன்னைக்கு எல்லாருக்கும் ஏதோ ஒரு கஷ்டம் இருக்கு, வெளியில சொல்ல முடியாத வேதனை இருக்கதான் செய்யுது. இப்படி உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் சரி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சுட்டு தூங்குங்க. இப்படி தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு மற்ற வேலைகளை பார்க்காம நீங்க தூங்கும் போது நிச்சயமா நீங்க செஞ்ச இந்த பரிகாரம் உங்க ஆழ் மனசுல இருக்கக்கூடிய பதிவுகளை மாற்றி அமைக்கும். எப்பயுமே நம்ம ஆழ் மனசுல இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் நம்மளை சுத்தி நடக்க ஆரம்பிக்கும். ஒரு விஷயம் நமக்கு வேணும்னா அத நம்ம ஆழ் மனசுல பதிய வச்சுட்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா அந்த விஷயம் அந்த பொருள் நம்மளை தேடி வரும்னே சொல்லலாம். அந்த வகையில நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நிச்சயமா எல்லாருக்குமே நல்ல பலனை கொடுக்கும். இப்ப இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா தண்ணீர் நமக்கு தேவைப்படும். குடிக்கக்கூடிய தண்ணீர், அதாவது ட்ரிங்கிங் வாட்டரா எடுத்துக்கோங்க. இந்த தண்ணீரை ஊத்தி வைக்கிறதுக்கு கண்ணாடி டம்ளர் இருந்ததுன்னா நல்லது. அப்படி இல்லைன்னா கண்ணாடி பவுல் கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். கண்ணாடி டம்ளர் உங்ககிட்ட இல்லைன்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய எவர் சில்வர் டம்ளர், அப்படி இல்லைன்னா பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில், இப்படி எதை வேணாலும் நீங்க இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி நீங்க தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறமா உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா விநாயகர் கிட்டையும் உங்க குலதெய்வ கிட்டையும் அந்த சிவபெருமான் கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டத்தை சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. ஒரே ஒரு கஷ்டத்தை மட்டும் சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த வேண்டுதல் நீங்க உங்களுக்காகவும் வைக்கலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் வைக்கலாம். ஆனா ஒரே ஒரு வேண்டுதலுக்காக மட்டும்தான் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். இந்த டம்ளர்ல தண்ணீரை ஊத்திக்கிட்டு அந்த தண்ணீரை உங்க கையில வச்சுக்கிட்டு விநாயகரை உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஹீலிங் கோட நீங்க சொல்லுங்க. அந்த ஹீலிங் கோடு என்னன்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். Four six four two nine. தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க நாலு ஆறு நாலு ரெண்டு ஒன்பது. இது விநாயகரோட எனர்ஜியை நமக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான ஹீலிங் கோடுன்னே சொல்லலாம். இந்த ஹீலிங் கோடை பத்தி பல பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி சொன்ன அரிசி பரிகாரத்திலையும் இந்த ஹீலிங் கோடை தான் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த ஹீலிங் கோடை விநாயகரோட வழிபாட்டுக்கு உகந்த சதுர்த்தி திதியில நம்ம பயன்படுத்தும் போது நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அந்த வகையில ஒரு டம்ளர் தண்ணீரை உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு அந்த தண்ணீரை உங்க கண்ணால பாத்துக்கிட்டு இந்த ஹீலிங் கூட நீங்க சொல்லுங்க. உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை நீங்க சொல்லலாம். குறைஞ்சது பத்து நிமிஷம் இந்த ஹீலிங் கூட நீங்க சொல்லுங்க. உங்களால முடியும்னா அரை மணி நேரம் வரைக்கும் கூட இந்த ஹீலிங் கூட சொல்லலாம். இப்படி ஹீலிங் கூட சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த தண்ணீரை நீங்க குடிங்க. நீங்களும் குடிக்கலாம். யாருக்காக வேண்டுதல் வச்சிருக்கீங்களோ அவங்க கிட்ட கொடுத்தும் குடிக்க சொல்லி சொல்லலாம். அவங்க உங்க பக்கத்துல இல்லைன்னா பரவாயில்ல, யாருக்காக வேண்டுதல் வச்சிருக்கீங்களோ அவங்கள உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இந்த தண்ணீரை நீங்க குடிங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சுட்டு தயவு செஞ்சு மற்ற வேலைகளை பார்க்காதீங்க. எல்லா வேலையும் முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சுட்டு அப்படியே நீங்க படுத்து தூங்குறதுக்கு பாருங்க. இது இன்னமுமே சூப்பரான ரிசல்ட்டை உங்களுக்கு கொடுக்கும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.